விஷாலுக்கு அப்படி ஜாக்லின் மேலே என்ன கான்சலோ தெரியல. ஜாக்லினோட அந்த டாலை வந்து எடுத்து வச்சுக்கின்னு யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பொருள் அடம் பிடிக்கிற அப்படின்னு நெஞ்சில் போட்டு அணைச்சிக்கின்னு தரையில் போட்டு உழு உழுன்னு உழுறாரு. ஸோ இந்த இடத்துல எல்லோரும் வந்து பிடுங்குறாங்க. ரயானிலேருந்து அதுக்கப்புறமா ஜெஃப்ரிலேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா டீமாக சேர்ந்து அந்த பொம்மையை, அந்த ஜாக்லின் பொம்மையை வந்து வாங்கிட்டு போய் உள்ளே வச்சு சேவ் பண்ணிடுன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து போராடுக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஜோக்கராக ஆனது யாரா அப்படின்னு தான் நம்ம விஷால் தான். விஷால் தான் வந்து பெரிய ஜோக்கராக மாறுறாரு. எப்படிரா அப்படின்னா அந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் யார் வந்து அவுட் ஆகி வெளியில் போனது அப்படின்னா தர்ஷிகா. நம்ம விஷால் வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா அழகாக தர்ஷிகாவுடைய பொம்மையை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வந்து வச்சிருந்தார் அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஒரு இது வந்து ஃப்ரீயாக இருக்குது, ஒரு கம்பார்ட்மெண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுடைய இதை வந்து வச்சிருந்தார் அப்படின்னா அந்த இடத்துல உள்ளே போக முடியாமல் தவிக்க போகிற பொம்மை யாருது? ஜாக்லினோட பொம்மை. அதை வந்து விஷால் வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக யோசிந்து நம்ம வந்து தர்ஷிகா பொம்மையை வந்து எடுத்துமே உள்ளே வச்சிடலாம்னு சொல்லிட்டு தர்ஷிகா பொம்மையை எடுத்துமே உள்ளே வச்சிருந்தா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஜாக்லின் வந்து வெளியில் போயிருப்பாங்க. ஆனால் நம்ம அறிவாளி விஷால் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா ஜாக்லின் வந்து உள்ளே போகக்கூடாது, எப்படியா இருந்தாலும் மற்றவங்க பொம்மைலாம் வந்து உள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஜாக்லின் பொம்மையை கட்டி பிடிச்சி உருண்டு கிடக்கிறாரு. இந்த இடத்துல ரயான் வந்தார், பிடிக்கணும் பண்ணார், உள்ளே வச்சார், ஜாக்லினை வந்து சேவ் பண்ணுறாரு, தர்ஷிகா வந்து அவுட் ஆகிட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக அங்கே வந்து பிளான் என்ன அப்படின்னா இவர் யார் நம்மால் விஷால் வந்து சத்யாவுடைய பொம்மையை சத்யாவுடைய டாலை எடுக்கிற மாதிரி தான் வந்து பிளான் இருந்தது. ஆனால் அங்கே போன பிறகு ஜாக்லினோட பொம்மையை பார்த்த உடனே அவருக்கு வந்து என்ன ஏறிச்சு என்ன ஏதுன்னு தெரியல. பார்த்த உடனே வந்து செம வெறியாயிட்டு இருக்கும்போது இந்த பொம்மையை உள்ளே விடவே கூடாது, கண்டிப்பாக அவளை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளணும் அப்படின்னு அந்த கான்சலில் போயிட்டு பொம்மையை தூக்கி வச்சுக்கினாரு. நீ தூக்கி வச்சதுக்கு அர்த்தம் தான் அங்கே யார் பொம்மை இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கலாம். அல்ல அட்லீஸ்ட் அங்கே ஒருத்தி வேடிக்கை பார்த்துருந்தா தெரியுமா, அந்த பவித்ரா பவித்ரான்னு சொல்லிட்டு ஒருத்தி வந்து வேடிக்கை பார்த்துருந்தா தெரியுமா, சாரி தர்ஷிகா தர்ஷிகான்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தி வேடிக்கை பார்த்துருந்தா தெரியுமா, அந்த தர்ஷிகாவாச்சும் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கலாம், டேய் என் பொம்மை அங்கே இருக்குதா அதை எடுத்து போய் வைடா அப்படின்னு சொல்லுங்களாம். அது கை கட்டின்னு வேடிக்கை பார்க்குது. அதை பார்க்கும்போது தான் இதை என்ன சொல்லி நம்ம வந்து அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக தெரியல. அந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் வெளியில் போனது தர்ஷிகா தான். எல்லாத்துக்கும் வந்து சந்தோஷம் தான், எனக்கும் வந்து சந்தோஷம் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஷால் வந்து இந்த இடத்துல கோமாளியாக இருந்ததை பற்றி? மறக்காமல் கமாண்டில் போடுங்க.